நாம பார்க்க போறது பஞ்சங்கள். இது எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில வாரங்களுக்கு முன்பாக நமீபியால மிருகங்களை எல்லாம் அடிச்சு சாப்பிட சொல்லி அரசாங்கமே சொல்லிருச்சு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், பார்த்தோம். அந்த மிருகங்களுக்காக போராடுறவங்க அதை எதிர்த்து பல காரியங்களை செஞ்சாங்க. ஆனா இப்போ ஜிம்பாபேல மீண்டும் அப்படியே ஒரு விஷயம் அரங்கேறி இருக்கிறது. என்னன்னா, அரசாங்கமே இருநூறு யானைகளை சாப்பிட சொல்லிடுச்சு, அதாவது அடிச்சு சாப்பிட சொல்லிட்டாங்க. காரணம், மிகப்பெரிய கடுமையான வறட்சி. அங்கே ஜனங்களுக்கு போஷிப்பதற்கு அரசாங்கத்தில் ஒன்றும் இல்லை. கண்ணுக்கு முன்னாடி பஞ்சங்களுடைய காரியங்கள் போய்கிட்டே இருக்கு, உச்ச நிலையை அடைய ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம், சப்பனியா ஒன்று மூணு, ஓசியா நாலு மூணு, இந்த ரெண்டுத்துல ஆண்டவர் மீண்டுமாக மிருகங்களை ஒரு விசை வாரிக்கொள்வேன்னாரு. இது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு பிறகு நீங்க துல்லியமா பார்த்துக்கிட்டே வாங்க. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல பாருங்க, ஜனவரி மாசத்துல இருந்து ஆஸ்திரேலியால இருந்து மிருகங்கள் சாக ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப அது நடந்துகிட்டே இருக்குது. மிகப்பெரிய அளவுல உயிரினங்கள் பஞ்சத்துல மிருகங்களும் சாகுது, மனுஷங்களும் சாகுறாங்க. இந்த பஞ்சங்கள் யுத்தங்கள் அதிகரிக்கும் போது பஞ்சங்களும் அதிகரிக்கும். இந்த பஞ்சங்களுடைய உச்சம் தான் நாம் மூன்றாம் உலகத்துல பார்க்க போறோம். அதோடு கூட சேர்ந்து எல்லாம் ஒன்றாக இணைய போகுது. வேதம் சொன்ன யுத்தங்கள், யுத்தங்கள் செய்திகள், பஞ்சங்கள் எல்லாம் நம் கண்களுக்கு முன்பாக தெளிவாய் நிறைவேறி கொண்டு இருக்கிறது. இவையெல்லாம் ஒன்றை நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, நம்முடைய ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். கடைசியாய் ஒரு மிக முக்கியமான அடையாளம், ஆனால் அதை ஜெப குறிப்பாக கண்டிப்பாக நாம் எல்லோரும் இந்த முடியும் போது கூட நீங்க ஒரு நிமிஷம் ஜெபிச்சா நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஒரு மிக முக்கியமான விஷயம் நடைபெற்றிருக்கிறது. அதை தான் பார்க்க போகிறோம். சமீபத்துல ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதாவது பிள்ளைகளை குறித்து, வாலிப பிள்ளைகளை குறித்து ஒரு மிக முக்கியமான காரியம் வந்தது. அது எங்கேருந்து வந்துச்சுன்னா, கோயம்புத்தூர்ல நடந்த சம்பவத்தை குறித்து வந்தது. கோயம்புத்தூர்ல அதிகப்படியாக பிள்ளைகள், அதாவது இன்டர்நெட்டை அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய பிள்ளைகள், அவங்க தவறாகவும் யூஸ் பண்ணக்கூடியவர்கள் அப்படிங்கிற வகையில இந்த பிள்ளைகளை குறித்து ஒரு சர்வே நடத்தப்பட்டது. அதுல கோயம்புத்தூர்ல மட்டும் நடத்தப்பட்ட அந்த சர்வேல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதிகமாக பிள்ளைகள் அப்படி செய்யறாங்களாமா. அதுவும் சரியான முறையில் அல்ல. ஸோ இந்த பிள்ளைகள் இப்படி யூஸ் பண்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த சர்வேல விளக்கத்தையும் கொடுக்குறாங்க. இதை கேட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்னன்னு கேட்டா, எந்த வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் அதிகமாக கம்ப்யூட்டரையும் அல்லது அதிகமாக கம்ப்யூட்டரை தவறாகவோ யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அறுபத்தி நாலு சதவீதம் எந்த வீடுகளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு பேர் இருக்கிற வீடுகளில், அதாவது தாய் தகப்பன் ரெண்டு பிள்ளைகள் இருக்கிற வீடுகளில் இது அதிகமாக காணப்படுகிறது. அதுவே ஒரு ஆறு பேர் இருக்கிற வீடு, தாய் தகப்பன் பிள்ளைகள் நான் ரெண்டு பேரோ அல்லது தாய் பாட்டி தாத்தா ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிற வீடுகளில் அது வந்து குறைவாக இருக்கிறது. அதுவே இன்னும் கொஞ்சம் அதிகமாக எட்டு பேர் இருக்கிற வீடுகளில், பத்து பேர் இருக்கிற வீடுகளில் போகும்போது ஒரு சதவீதமாக குறைஞ்சிருக்குது கம்ப்யூட்டர்ஸ். அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடும்பமாக அதிகமாக இருக்கிற வீடுகளில் இது போன்றதான பாவங்களோ அல்லது இது போன்றதான பிரச்சனைகளோ குறைவாக இருக்கிறது. மனிதர்கள் தனியாக இருக்கிற வீடுகளில், இப்ப ரெண்டு பிள்ளைங்க இருக்கிற வீட்டிலே எப்படி இருக்குதுன்னு சொன்னா, ஒரு பிள்ளை இருக்கிற வீட்டில் எப்படி இருக்கும் பாருங்க. பல இடங்கள்ல இந்த ரெண்டு பிள்ளைகள் ரெண்டு ரூம்ல உட்காந்துக்கிட்டு போனை வச்சுக்கிட்டு அவங்க செஞ்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பார்க்கறாங்கன்றது அது வேற விஷயம், அது அதை நம்ம அங்கே போக வேண்டாம். ஃபோன் யூஸ் பண்றதை பத்தி மட்டும் சொல்றேன், இன்டர்நெட் யூஸ் பண்றது மட்டும்.
சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்ட் அறுபத்தி நாலு சதவீத பிள்ளைகள் ஃபோனிலே இருக்கிறாங்களாமா கோவை மாவட்டத்தில் மட்டும். இது நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, இந்தியா எடுத்துக்கோங்க, உலகம் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க, என்ன ஆகும்னு பாருங்கள். இதுதான் இன்னைக்கு இருக்கிற மிக மோசமான மேஜர் கண்டிஷன். பிள்ளைகள் அடிக்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. அடிக்ட் ஆனதனுடைய அடுத்த லெவல் என்ன அப்படிங்கிறத நான் ஸ்ரீலங்கா போன போது ஊழியத்தில் பார்த்தேன். அதாவது வாலிப பிள்ளைகளோட கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தபோது சில வாலிப பிள்ளைகள் தனிப்பட்ட முறையில் பேசும்போது நான் பார்த்த ஒரு கேட்ட ஒரு விஷயம் என்னன்னா, தங்கள் வயதுக்கு மீறின விஷயங்களை அவர் பேசுகிறதை நான் பார்த்தேன். அதாவது ஒரு காலகட்டத்தில் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், குழந்தையா இருக்கும்போது இவ்வளவு தெரிஞ்சிருக்கும், அதுக்கு மேலே நமக்கு தெரியாது. அதுவே நீங்கள் ஒரு பதினஞ்சு வயசு ஆகும்போது சில விஷயங்கள் தெரியும். திருமண வயதாகும் போது கொஞ்சம் மெச்சூர்டாகவும் சில விஷயங்கள் தெரியும். ஒவ்வொரு காலகட்டத்தில் தான் அந்தந்த விஷயம் தெரியணும், அதற்கு முன்னாடி அது தெரியக்கூடாது. அதுதான் ப்ரொசீஜர், ஃபேமிலி ப்ரொசீஜர். அதுதான் சமூகத்துக்கு நல்லது. ஒரு சின்ன பையனுக்கு அஞ்சு வயசுல தெரிய வேண்டிய விஷயம் தான் அஞ்சு வயசுல தெரியணும். அதுவே பதினஞ்சு வயசுல ஒரு பையனுக்கு தெரிய வேண்டியது அஞ்சு வயசுல அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதை அவன் தப்பா ஹேண்டில் பண்ணவோ தப்பா நடக்கவோ நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அல்லது அஞ்சு வயசுலேயே அவன் அப்படி ஆயிட்டானா பதினஞ்சாம் வயசு வரும்போது அவன் எப்படி இருப்பான்னு பாருங்க. எதுக்காக உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த கம்ப்யூட்டர் வந்த பிறகு, இன்டர்நெட் வந்த பிறகு, அதாவது உலகத்தில் உள்ள செய்திகள்லாம் கையில் கிடைக்க ஆரம்பிச்ச பிறகு, குறிப்பாக இந்த பிள்ளைகள் ஃபோனை யூஸ் பண்ண ஆரம்பித்த பிறகு, ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் வந்த பிறகு பிள்ளைகள் தங்கள் வயதுக்கு மீறின விஷயங்களை தெரிந்து கொள்கிறார்கள். அவங்களுக்கு அது தேவையா இல்லை, அந்த ஏஜுக்கு அது தேவையில்லை, ஆனால் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சு கொண்ட விஷயத்தை அவர்களால் அந்த ஏஜில் யூஸ் பண்ண முடியல, அல்லது அதை அவங்க லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, அது வெளியே அவங்க ட்ரை பண்ணுறாங்க. இப்படி பல பிரச்சனைகள், சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் நிறைய போயிட்டு இருக்குது. இது எதுவுமே பெற்றோரை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்க ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஃபோனில் அவங்க ஆன்லைன் பார்க்குறாங்க, கொஞ்சம் பேர் வீடியோ கேம்ஸ் பார்க்குறாங்க, கொஞ்சம் பேர் ஸ்கூல்லேருந்து வரக்கூடியதான விஷயங்களை பார்க்குறாங்க, கொஞ்சம் பேர் யூடியூப் பார்க்குறாங்க, கொஞ்சம் பேர் பாட்டு பார்க்குறாங்க. இவ்வளோதான் நீங்கள் நினைக்கிறீங்க. இல்லை, அதை தாண்டி பிசாசு இப்பொழுது கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அவங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை, அவர்கள் வயதுக்கு மீறின விஷயத்தை அவர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறான். அதை அவர்கள் வீட்டில் யூஸ் பண்ண முடியாது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, அதை ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. ஸோ அது வெளியே நடக்கிறது. அதை அவங்க நடத்தும் போது அவர்கள் வாழ்க்கை எப்படி நாசமாக போகும் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இது கண்டிப்பாக பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டிய ஒரு காலம். பெற்றோர், நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு சர்வாதிகாரிகளாக இருக்க வேண்டாம், அதிகாரிகளாக இருங்கள். கண்காணிக்க வேண்டாம், நீங்கள் அப்படியே அவங்க பின்னாடியே போக வேண்டாம். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்ற பொறுப்பு அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு தான் கர்த்தர் பெற்றோரை வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், உன் தாய் தகப்பனை விட உனக்கு சிறந்த பாதுகாப்பு உலகத்தில் வேறு யாருமே இருக்க முடியாது. ஃபோன் பாதுகாப்பு அல்ல, that's an instrument. ஏதாவது ஆபத்துக்கு அது உதவும். ஆனால் தாய் தகப்பன் தான் எல்லா காலத்திலையும் உதவுவான். கர்த்தருக்கு அப்புறம் உனக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிற மிகப்பெரிய கிஃப்ட் அவங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ஃபோனை யூஸ் பண்ணுங்க. பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்கன்னு பெற்றோர் பாருங்க. அதை விட முக்கியம், பிள்ளைகளோட உட்காந்து பேசுங்க, பிள்ளைகள்கிட்ட என்னன்னு கேளுங்க. அது பிள்ளைகள் புரிஞ்சுக்காம கத்தனா கூட பரவாயில்ல, நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் உங்களை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். கொஞ்சம் இப்போ எல்லாம் இப்போ இருக்க பிள்ளைகள்லாம் கொஞ்சம் விகரஸாக இருக்குது, கொஞ்சம் வேகமாக பேசுது, கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்குது. உண்மை காரணம் அவர்கள் பார்க்குற, அவர்கள் பழகுகிற விஷயங்கள் எல்லாம் அப்படித்தான் இருக்கு. ஸோ அந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபியுங்கள் ஒரு பக்கம் மறைமுகமாக, அல்லது அவர்களுக்காக ஊக்கமாக உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுங்க. இன்னொரு பக்கம் அவர்களோடு கூட உட்காந்து ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுங்க. அதில் இருக்கிறதுல பேசிக், பிள்ளைகளை உட்காந்து டைனிங் டேபிளில் சாப்பிட சொல்லுங்க. எல்லாரையும் உட்காந்து டைனிங் டேபிளில் சாப்பிட சொல்லுங்க. அதுவே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அதனால தான் ஒரு காலத்தில் நம்ம எல்லாம் குடும்பமாக உட்காந்து சாப்பிட்டோம், அப்போ பேசணும், அப்போ ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை கொண்டு வாங்க. இது மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். குறிப்பாக ஜெபிக்க மறவாதீர்கள். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.